அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் மாறல் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தேயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குரைத்தலைகள். அவுணர்கள் தீமையுடன் நடக்கும் எதிரிகள் போர்க்களத்தில் கடும் கோபத்துடன் வந்தார்கள். ஆனால் அவர்கள் தலைகள் பலவும் களத்தில் தளர்ந்து விழுந்தன. அதாவது போரில் தோல்வியடைந்து பலர் சருகாகினர். சிரித்தேயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். வீரர்கள் சிரிப்புடன் ஆனால் கடுமையான வீரத்துடன் பரிகளை கடித்து கண்கள் வெப்பத்தால் கிளர்ந்து எதிரிகளை தாக்கிக் கொண்டனர். அது ஒரு ஆணவம் கலந்த தைரியமும் பகையை அழிக்கும் ஆற்றலும் காட்டும் காட்சி. எதிரி அவுணர்கள் பெரும் கோபத்துடன் போர்க்களத்தில் வந்தார்கள். ஆனால் அவர்கள் தலைகள் எளிதில் விழுந்தன. போரில் பெரும் தோல்வி அடைந்தனர். அதே வேளையில் வீரர்கள் சிரித்தபடியே வீர உந்துதலுடன் பற்களை கடித்து கண்கள் கொந்தளிப்புடன் எதிரிகளை தாக்கினர். அது ஓர் அதிரடியான அழிவு உண்டாக்கும் போர்க்கள காட்சியாகும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.